எல்லாரும் இயல்பா பேசுங்க கழனி வீரன், உங்களுடைய ஸ்பீச் எல்லாம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னாங்க. என்னுடைய தாத்தன் காமராஜர் ஐயாவை இழிவா பேசிய முக்தார் மீது எத்தனையோ வழக்கு, எத்தனையோ கேஸு போடுதாங்க. ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல, எடுக்க மாட்டாங்கங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொன்று, இந்த முக்தார் அகமது அண்ணாச்சி, உங்களுக்கு ஒரு தாழ்மையான ரிக்வெஸ்ட், வேண்டுகோள். எங்களுடைய தாத்தா காமராஜர் ஐயா காலத்தில் வந்து நிறையா இல்லீகலான செயல்பாடுகள் நடந்தது. அவர் தான் அதுக்கு பூரா துணையாக இருந்தாருன்னு சொல்லி அதுமாதிரி அணைகள் கட்டலை, அவர் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி அணையாக கட்டிருக்காங்க அப்படிங்க. கொஞ்சம் எங்களுக்கும் அழைப்பு கொடுங்க, நாங்களும் உங்களை வந்து நேரில் பார்க்கணும். உங்களுடைய மீடியா ஏன்னா மை இந்தியாவா, அந்த மீடியாவுக்கு கூப்பிடுறீங்க, கூ கூப்பிடுங்க, நாங்களும் வாரோம், பேசுகிறோம். என்ன ரீசன்னா, நீங்கள் ஹரிநாடாரை கூப்பிடுதவங்க, எஸ்ஐக்கு தேவரை கூப்பிடுதவங்க, இல்லை ஒரு சில பாதிரியாரை கூப்பிடுதவங்க, அரசியல் கட்சி தலைவர்களை கூப்பிடுதவங்க, எங்களை மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளை கூப்பிடுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பரையும் கொடுக்குறேன், எழுநூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினேழு பதினேழு, காமராஜர் ஐயா பேரன். சரிங்களா? முதல்ல என்ன கூப்பிடுங்க, நான் வாரேன் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு. நிறைய பேசணும், உங்களெல்லாம் பார்க்கணும், பேசணும், அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவரையே இந்த கிளி கிழிக்கிறீங்க தமிழ்நாட்டில். அப்போ இன்னைக்கு அரசியல் பண்றாங்க இந்த தலைவரெல்லாம் நீங்க விட்டு வைப்பீங்க, செம கிளி கிழிப்பீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சிஎம் என்ன பண்றாரு, அவங்க பண்றது எல்லாத்தையும் நீங்க கிளி கிளின்னு கிழிச்சிருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிங்களா? காமராஜர் பொற்கா பொற்கால ஆட்சியை கொடுத்தாரு, அவரையே நீங்க அந்த கிளி கிழிக்கும் போது தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிறவங்களோ கொஞ்ச நாளைக்கு முன்னோடி அரசியல் பண்ண தலைவர்களே நீங்க விட்டா வைப்பீங்க, செம கிளி கிளின்னு கிழிப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஏன் கிழிக்க முடியுங்கன்னு தெரியல. சரி பார்ப்போம், கூடிய சீக்கிரம் கிழிப்பீங்க. இன்னொன்று, முக்தார் அண்ணாச்சி, கொஞ்சம் எங்களுக்கும், என் பேர் காமராஜர் பேர் கழனி வீரன் சொல்லுங்க, எல்லா லீடருக்கும் தெரியும். கொஞ்சம் அழைப்பு கொடுங்க, நாங்களும் வந்து உங்க மீடியால பேசுறோம். நீங்க நிறைய தலைவர்கள் பேச வேண்டிய வீடியோக்களை பூரா கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு எது சாதகமோ அதை பேசுனீங்க. திராணி இருந்தா லைவ் வீடியோ போடுங்க. சரிங்களா? நம்ம ரெண்டு பேரும் உரையாடுவோம், தமிழ்நாடு மக்கள் பூரா பார்க்கட்டும். உங்க சேனலுக்கு லைக் விழும், கமெண்ட் விழும், உங்களுக்கு டிஆர்பியும் ஏறும், பணமும் ஏறும், அரசியல் கட்சிகளும் கூப்பிடுவாங்க. சரிங்களா? நீங்க நாடார்கள்ல எந்த தலைவரை கூப்பிடுறதுக்கு முன்னையும் இந்த ஒரு சின்ன பையனை கூப்பிடுங்க. சரிங்களா? கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, காமராஜர் பேரனுக்கு வீரம் குறையாது. அதனால என்னைய கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட். நீங்க எத்தனையோ தலைவர்களை கூப்பிட்டு வச்சு அவங்களெல்லாம் கிளி கிளி கிளிங்க. ஆஹ் நம்மளை கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஆளு. சரிங்களா? ஏன்னா எதுலேயும் யோ யூகிக்க கூட முடியாத அளவுக்கு நான் செயல்படுவேன். அது என்னுடைய யூடியூப் சேனல்லையோ என்னுடைய பெரும்பாலும் என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் மேலே கேஸ் யாருமே போட மாட்டாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். காரணம்னா நீங்கள் உங்களுக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட்டு, ஆளுங்கட்சி பண்ணுறது எதையும் உங்களால் பேச முடியாது. ஏன்னா பேசுனா உங்களுடைய சேனல் இன்னைக்கு காலி ஆயிரும்.
எங்களுடைய தாத்தாவை தான் பேசுறதுக்கு நீங்கள் ரொம்ப முன் வரீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயமும் இப்போ ஒன்று சேர்றதுக்கு காரணமும் நீங்கள் தான். நிறைய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்துருக்குறோம், சரிங்களா? அதற்கெல்லாம் காரணம் உங்களை மாதிரி ஒரு சில தலைவர்களால தான். நீங்களாம் ஒரு தேசியத்தின் தலைவர், சரிங்களா? தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி கொடுத்த காமராஜரையவே இந்த கிளி கிழிச்சிருக்கீங்கன்னா இன்னைக்கு அரசியல் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர்களை நீங்க விட்டா வைக்க போறீங்க? உங்ககிட்ட எல்லாம் மீடியா முன்ன யார் தெரியுமா பேசணும்? தமிழ்நாடு சிஎம் பேசணும். ஏன் சிஎம் எல்லாம் நீங்க மீட்டிங் பண்ணிக்க மாட்டீங்க? கொஞ்சம் அந்த மீட்டிங்கை போட்டு விடுங்க. ஏன்னா அப்பதான் பொதுமக்களுக்கும் கொஞ்சம் தெரியும். என்னாச்சு, நானும் ஒரு சேனல் வச்சிருக்கேன், கழனி வீரண்டு. யூடியூப்ல அடிச்சாலோ ஃபேஸ்புக்ல அடிச்சாலோ கழனி வீரண்டு அடிச்சா என்னுடைய சேனல் வரும். அது சேனல்லாம் கிடையாது, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அனைத்து சமுதாய மக்களுடைய ஒற்றுமைக்காக நான் பாடுபடுதேன். அனைத்து மத தெய்வ வழிபாட்டையும் நான் நேசிக்கிறேன். நீங்கள் வந்து இதுதான் வழிபாடு, அது வழிபாடு இல்லை, இதுதான் மதம், அது மதம் கிடையாது, இதுதான் தெய்வ செயல்பாடு அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. இல்லைன்னா நாங்கள் தான் பகுத்தறிவாளர், நாங்கள் எங்களுக்கு மட்டும் தான் அறிவு இருக்குது, மற்றவங்களாம் முட்டா பையன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க. உங்களை மாதிரி சி எங்களை மாதிரி யோசிக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் தான் இருக்கும். உங்களை மாதிரி பிரில்லியண்டாக யோசிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்துருக்கேன் அண்ணாச்சி, கொஞ்சம் தம்பிக்கு அழைப்பு கொடுங்க.